உடல் எடையை குறைக்கும் வரகு. வரகு அரிசி பல நன்மைகளை கொண்டுள்ளது. இது நரம்பு மண்டலத்தை வலுவடைய உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோய்களுக்கு ஒரு நல்ல தானியமாக இருக்கிறது. உடல் பருமனை தடுக்க உதவுகிறது. மலச்சிக்கல், வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்யவும் தடுக்கவும் உதவுகிறது. வரகில் உள்ள லெசித்தின் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. வரகு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோய்களுக்கு ஒரு நல்ல தானியமாக இருக்கிறது. வரகு அரிசியில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் நீண்ட நேரம் பசியை தணிக்கிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. வரகு அரிசி செரிமான பிரச்சனைகளை சரி செய்யவும் மலச்சிக்கல், வயிறு புண் போன்ற பிரச்சனைகளை தணிக்கவும் உதவுகிறது. வரகு அரிசி பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்யவும் மாதவிடாய் பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. வரகு அரிசியில் உள்ள சத்துக்கள் உடலில் ஏற்பட்ட புண்கள், வெட்டுக்காயங்கள், தழும்புகள் போன்றவற்றை ஆற்ற உதவுகிறது. கோடையில் வரகு அரிசி உணவுகளை சாப்பிடுவதால் தாகம் தணியும், சிறுநீரக கற்கள் ஏற்படுவதை தடுக்கிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.